காசால இருந்து ஒரு செய்தி வருதுன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் ஒரு துன்பமான செய்தி, துயரமான செய்தி தான் வரும். இன்றைக்கு இன்ன இடத்துல வந்து விமான குண்டு வீச்சு, அல்ல இன்ன இடத்துல வந்து ஷெல் தாக்குதல், இத்தனை பேர் செத்தது, மருத்துவமனை மேலே தாக்குதல், அங்கே நிறைய பேர் செத்தது, கட்டிடங்கள் எல்லாம் இடிச்சு விழுத்துனு சொல்லி இந்த மாதிரியான செய்திகள்லாம் இப்போ கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக வந்துட்டே இருக்கும். அதை சொல்லி சொல்லி எங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும், அதை கேட்குறவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இப்படியே ஒரு கடந்த 2-2.5 வருஷமாக இந்த மாதிரி துன்பமான செய்திகள் தான். இப்போதான் முதல் முறையாக அங்கிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை, நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் இடையில வந்து அந்த சமாதான உடன்படிக்கை வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அதுல இருந்து வர்ற செய்திகள் எல்லாமே வந்து மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. எனவே இன்றைய காணொலியில நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போற செய்திகள் எல்லாமே வந்து காசால இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் தான். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவது மகிழ்ச்சியான செய்தி, சாப்பாடு. காசா மக்களுக்கு போதிய உணவில்லாமல் எவ்வளோ பிள்ளைகள் வந்து பட்டினி சாவலை, பட்டினி கிடந்தே பெரியாக்கள்லேருந்து சின்ன குழந்தைகள்லேருந்து எத்தனையோ உயிரிழப்புகள் நாங்கள் கடந்த காலங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ வந்து தங்கு தடை இல்லாமல் உணவுப் பொருட்கள் போக ஆரம்பித்திருக்கின்றன. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து இந்த காசா முனை இருக்குத்தானே, அதனுடைய தெற்கு பகுதி இருக்குத்தானே, அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எகிப்து நாடு இருக்குது. அந்த தெற்கு பார்டர், அந்த முனையை சொல்றது ரஃபா கிராசிங் என்று சொல்லி. ஏனென்றால் ரஃபா என்று சொல்லப்படுற நகரம் அங்கே பக்கத்துல இருக்குது. அதனால அங்கே இருக்கிற அந்த பார்டரை வந்து சொல்றது ரஃபா கிராசிங் என்று சொல்லி. அந்த ரஃபா கிராசிங்குகளால எகிப்தில இருந்து ஏராளமான உதவி பொருட்களை ஏற்றிய ட்ரக்ஸ், அந்த வாகனங்கள் வந்து வாகன தொடரணி வந்து வர ஆரம்பிச்சிருக்குது, வந்து கொண்டே இருக்கின்ற செய்தி வந்து இப்போ காசால இருந்து கிடைச்சிருக்குது. இது உண்மையில வந்து மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. காசா மக்களுக்கு முதல்ல சாப்பாட்டை கொடுங்க, நல்ல வடிவாக சாப்பிட்டு அதற்கு தேவையான மருந்துகள், தேவையான சிகிச்சை எல்லாத்தையும் வந்து உடனடியாக வழங்கப்படணும். அப்போ தான் மக்களை வந்து இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும், அவர்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த முடியும். அதுக்கு வந்து முதல் மக்கள் வந்து சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கணும். எனவே உணவுப் பொருட்கள் போகிறது வந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து ஆயிரக்கணக்கான லொரிகள், ட்ரக்ஸ் எல்லாமே வந்து வேற வேற கிராசிங்லேயே நிற்கிதான், வேற வேற பகுதியிலே நிற்கிதான். ஆனால் அந்த கிராசிங் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணப்படையில. அப்போ ஐக்கிய நாடுகள் சபை வந்து இஸ்ரேலிய அரசாங்கத்திட்ட கேட்டிருக்குது, எல்லா கிராசிங்கையும் வந்து ஓப்பன் பண்ண சொல்லி, எல்லா கேட்ஸையும் வந்து ஓப்பன் பண்ண சொல்லி, அப்போ தான் இன்னும் ஏராளமான உதவி பொருட்களை வந்து கொண்டு வர முடியும் என்று சொல்லி. எனவே இஸ்ரேலிய அரசாங்கம் மிக விரைவில் எல்லாத்தையும் வந்து திறந்து விட்டால் எல்லா விதமான வாகனங்களும் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள வந்து காசா மக்களுக்கு தேவையான சகல உணவுகள், மருந்து பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். எனவே அது நடக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இருந்த போதிலும் கூட இன்று காலையிலிருந்து பெருமளவிலான உதவி பொருட்கள் காசா மக்களை சென்றடைகின்றன என்பது அங்கிருந்து கிடைத்த முதலாவது மகிழ்ச்சியான செய்தியாகும்.
ரெண்டாவது மகிழ்ச்சியான செய்தி, காசா நகர பகுதியிலிருந்து வெளியேறி இருந்த பல லட்சக்கணக்கான மக்கள் இப்பொழுது மீள வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுடைய சொந்த இடத்துக்கு, சொந்த ஊருக்கு, சொந்த வீட்டுக்கு வந்து மீள வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல மைல் தொலைவுக்கு அங்கால இருந்து நடந்தும் அவர்களிடம் இருக்கக்கூடிய சிறிய வாகனங்களை வந்து மக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. வீட்டை திரும்பி வாரது, சொந்த ஊருக்கு திரும்பி வாரது உண்மையில மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் வந்து அவர்கள் அங்கே பார்க்குற காட்சி தான் வந்து கொஞ்சம் துயரமானது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வீடு, அவர்கள் படித்த பள்ளிக்கூடம், அங்கிருந்த கட்டிடங்கள் எதுவுமே வந்து இல்லை. எல்லாமே வந்து இடிச்சு தரமட்டமாக்கப்பட்டு அப்படியே எல்லாம் கட்டிட குவியல்களாகத்தான் இருக்குது. அங்கே பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை, அடையாளம் காண்றதுக்கு கூட எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த அளவு மோசமாக நகரம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட அந்த மக்களோட மனசுல வந்து ஒரு நிம்மதி, தங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா சுத்தப்படுத்துற பணிகளும் வந்து ஒரு பக்கத்தால நடந்து இருக்குது. மக்கள் தாங்களாகவும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளோட சேர்ந்தும் அந்த சுத்தப்படுத்துற கட்டட குவியல்களை வந்து அகற்ற காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே மக்கள் வந்து சொந்த இடத்துக்கு திரும்பி வர்றது இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம். இனி உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கான வீடு அமைப்பு திட்டங்கள், நகர அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புவோம். எனவே மிக விரைவில் அவர்களுக்கான வீட்டு வசதிகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்பி வர்றது அடுத்த மகிழ்ச்சியான செய்தியாகும். அடுத்தது நாளைக்கு திங்கட்கிழமை நடக்க இருக்கிற மிக மிக முக்கியமான சில நிகழ்வுகள். அதில் மிக முக்கியமானது இந்த பணைய கைதிகளினுடைய விடுதலை. உங்களுக்கு தெரியும், 20 பணைய கைதிகள், உயிரோடு இருக்கக்கூடிய 20 பணைய கைதிகள் வந்து இப்போ ஹமாஸினுடைய வசம் இருக்கிறார்கள். அதே போல பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டு பின்னர் உயிரிழந்தவர்களுடைய உடல்களும் வந்து ஹமாஸினுடைய வசம் இருக்கிறது. நாளை பகல் 12 மணிக்கு காசா நேரம், நாளை பகல் 12 மணிக்கு அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது வந்து ஒரு மிக மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். கடந்த 2.5 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து இஸ்ரேல் முழுவதும் அந்த உறவினர்களுக்கு மட்டுமில்லாமல் இஸ்ரேல் முழுக்களுமே வந்து ஒரு மிகுந்த ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த யுத்தம் நடந்ததை அந்த பணைய கைதிகளை விடுவிக்கணும் என்றுதான் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு உறவினர்களோட போய் சேர்றது உண்மையில மகிழ்ச்சியான செய்தி. அப்ப இந்த ப்ரோசஸ் வந்து எப்படி நடக்கும் என்று சொன்னா, பணைய கைதிகளினுடைய அந்த விடுதலை வந்து எப்படி நடக்கும் என்று சொன்னா, ஹமாஸ் அமைப்பு வந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து ICRC சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் வந்து ஒப்படைப்பார்கள். அதுக்கு பிறகு சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் என்ன செய்யும் என்று சொன்னா, அந்த பணைய கைதிகள் எல்லோரையும் தங்கள வாகனங்களை கூட்டிக் கொண்டு போயிட்டு இஸ்ரேலிய இராணுவத்திடம் ஒப்படைப்பார்கள். அதுக்கென்று சொல்லி இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஒரு சிறப்பு பிரிவு ஒன்று வந்து நாளைக்கு அங்கே நிற்குமாம். அந்த சிறப்பு பிரிவிடம் வந்து இந்த பணைய கைதிகள் வந்து ஒப்படைக்கப்படுவார்கள். அங்க களத்தில் நிற்கிற இராணுவம் இல்லை, ஆனால் அதுக்கென்று வரவழைக்கப்பட்ட சிறப்பு பிரிவிடம் வந்து ஒப்படைப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், அந்த பணைய கைதிகளை ரெய்ம் என்று சொல்லப்படுற இடம், அதாவது தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளம் ரெய்ம் என்று சொல்லி அங்கே அழைத்து கொண்டு போவார்கள். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அங்கே இந்த பணைய கைதிகளுடைய உறவினர்கள் அங்கே வந்து காத்து கொண்டிருப்பார்கள். அதான் அந்த மீட்டிங் பாயிண்ட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது, சந்திக்கிற இடம். அங்கே வச்சு சந்திச்சுட்டு பிறகு அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால், இந்த பணைய கைதிகளையும் அவர்களுடைய உறவினர்களையும் பல ஹெலிகாப்டர்களில் உலங்கு வானூர்தியில் ஏற்றி கொண்டு தேவையான ஹாஸ்பிட்டல்ஸுக்கு, மருத்துவமனைகளுக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இப்போ இவைக்கு வந்து சிகிச்சை கொடுக்கத்தானே வேணும். இப்போ சிகிச்சை அவர்கள் என்ன உடல் கண்டிஷனில் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணுமா என்ன ஏதுன்னு தெரியாது. அப்படி இல்லாட்டியும் கூட ஆரோக்கியமாகவே இருந்தாலே கூட கட்டாயம் ஒரு மருத்துவ பரிசோதனை ஒன்று செய்யப்படும். எனவே தேவையான மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நாளைக்கு வந்து ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுவிக்கக்குள்ள அந்த விடுவிக்கிற சந்தர்ப்பத்தில் யாராவது ஒரு பணைய கைதிக்கு வந்து மோசமான வருத்தம், ஆபத்தான ஒரு வருத்தம் ஏதாவது இருக்குமாக இருந்தால், நோய் ஏதாவது இருக்குமாக இருந்தால் அந்த இடத்துல வச்சே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்படுவார். அந்த ரெய்ம் என்று சொல்லப்படுற இராணுவ தளத்துக்கு கொண்டு போகாமல் உடனடியாக மருத்துவமனைக்கு அந்த பணைய கைதி கொண்டு போகப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்படியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இது வந்து உண்மையில மகிழ்ச்சியான செய்தியாகும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவீவ் இருக்குத்தானே, அந்த டெல் அவீவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஸ்கொயர் ஒன்று இருக்குது. ஸ்கொயர்ண்டா ஒரு சதுக்கம் என்று சொல்லலாம் தமிழ்ல. ஒரு சதுக்கம் இருக்கும். நாங்கள் இவ்வளவு காலம் என்ன சதுக்கங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்? இண்டிபெண்டன்ட் ஸ்கொயர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், ரீபப்ளிக் ஸ்கொயர் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா டெல் அவீவில் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கொயரினுடைய பேர் ஹாஸ்டேஜஸ் ஸ்கொயர், ஹாஸ்டேஜஸ் ஸ்கொயர் என்று சொல்லி பணைய கைதிகள் சதுக்கம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா இந்த பணைய கைதிகள் பிடிச்சு கொண்டு போனா பிறகு ஒவ்வொரு நாளுமே வந்து மக்கள் அங்க போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டே வந்தார்கள். அவர்கள் வந்து போராடி போராடி அந்த இடமே வந்து ஹாஸ்டேஜஸ் ஸ்கொயர் என்று சொல்லி பெயர் மாறிட்டது. எனவே அது கூட ஒரு துயரம் தான். ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து எங்களுடைய உறவுகளை மீட்டு தாருங்கோ மீட்டு தாருங்கோன்னு சொல்லி கேட்டு கேட்டு போராடுறது. இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த 2 நாட்களாக, அதாவது வெள்ளிக்கிழமை இரவும் சனிக்கிழமை இரவும் வந்து மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சியோட, ஏன்னு சொன்னா அவர்களுடைய உறவினர்கள் வர போறார்கள் திங்கட்கிழமை நாளைக்கு வர போயினம். எனவே அதை முன்னிட்டு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி தங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்தி, அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நன்றி சொல்கின்ற நிறைய பதாகைகளை ஏந்தி கொண்டு அவருக்கு நன்றி என்று சொல்லி 2026ஆம் ஆண்டில் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் என்று சொல்லி அந்த மாதிரியான பதாகைகளை ஏந்தி கொண்டு மக்கள் வந்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நாளை இஸ்ரேலுக்கு செல்கின்றார். இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் சிறப்புரையொன்றை ஆற்றுகின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த சமாதானம் வந்ததுக்கான பிரதானமான காரணமே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேல 1000 விமர்சனங்கள் இருக்குது, 1000 குறை குற்றங்கள் இருக்குது, அது வேற பிரச்சனை. ஆனா இந்த சமாதானம் பெறணும் சமாதானம் பெறணும் என்று சொல்லி குரல் கொடுக்கிறதும் சமாதானத்தை கொண்டு வருவது என்று சொல்லி பாடுபடுறதும் வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு ஆள் என்று சொன்னா அது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான். எனவே அவருடைய ஒரு முயற்சியில வந்து இந்த சமாதானம் வந்தது வந்து எல்லோர் மத்தியிலேயும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால நாளைக்கு இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்றுகிறார். உரையாற்றிட்டு அப்படியே வந்து எகிப்துக்கு செல்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். எகிப்துக்கு அவர் போகைக்குள்ள பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர், பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் என்று சொல்லி ஏனைய முக்கியமான தலைவர்களும் போகின்றார்கள்.
எகிப்தில் வந்து மத்திய கிழக்குக்கான சமாதான உச்சி மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடக்குது. அது வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தலைமையில தான் நடக்குது. எனவே அதில் வந்து மத்திய கிழக்குல வந்து நிரந்தரமான சமாதானம் வரணும். இனி வந்து மத்திய கிழக்குல எந்த ஒரு இடத்துலையும் வந்து எந்த ஒரு மோதலும் நடக்கக்கூடாது, நிரந்தரமான சமாதானத்தை கொண்டு வரணும், மத்திய கிழக்கை வந்து அமைதியாக இருக்கணும்ன்றதுக்காக இந்த ஒரு உச்சி மாநாடு நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே அதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையிலான உலக தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். எனவே அந்த உச்சி மாநாட்டிலையும் நல்ல நல்ல முடிவுகளாக எடுத்து நல்ல விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்தி உலகத்தை வந்து அமைதியாக்கினா அதை விட வேறு என்ன வேணும்? இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.